அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இதில் சொல்ல போகிறோம். ஏன்னா இந்த தனுசு ராசி அப்படிங்கிறது ஒரு நெருப்பு ராசி, குருவோட ராசியும் கூட. இவங்களுக்கு ரொம்ப அறிவு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பிடிவாத குணமும் அதிகமாக இருக்கும். ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அதை வந்து மாற்றிக்க மாட்டாங்க. ரொம்ப உண்மையாக நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. எப்பவுமே தன்னுடைய மக்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் வரக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்து பார்த்து நுணுக்கமாக பழகிறது, பேசுறது, இது எல்லாமே செய்யக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். பழகிறதுக்கு ரொம்ப இனிமையானவங்க, ரொம்ப பண்பாளர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லாம் மீறி எதுவும் பேசவோ செயல்படவோ மாட்டாங்க. மற்றவங்கள கண்ணியமாக தொலைவில் வைத்திருப்பாங்க. அதே தன்னை வந்து விடிந்ததுலேருந்து நைட்டு வரைக்கும் பாராட்டிக்கிட்டே அப்படியே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, ரொம்ப அன்பானவங்க. ஒரு சிலருக்கிட்டலாம் அன்பு செலுத்திட்டாங்க, அது கணவனாகட்டும் மனைவியாகட்டும் சகோதர சகோதரியாகட்டும் அப்பா அம்மாவாக இருக்கட்டும். இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அன்பை வந்து என் மேலே மட்டும் செலுத்துங்க, மற்றவங்க மேலே செலுத்தாதீங்க அப்படின்னு கொஞ்சம் பொசசிவ் அதிகம் உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த தனுசு ராசி அன்பர்களை சொல்லலாம். ரொம்ப பாசமானவங்க. அதே மாதிரி ஒரு சில தொழிலெலாம் ஈடுபட்டுட்டாங்க அப்படின்னா ரொம்ப நுணுக்கமாக கொண்டு போய் அந்த தொழிலில் வெற்றி பெறத்துக்காக ராக பகலாக உழைத்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க அப்படின்னு அந்த தனுசு ராசி அன்பர்களை சொல்லலாம். ரொம்ப கடினமான உழைப்பாளிகள், ரொம்ப திறமைசாலிங்க, ரொம்ப பொறுமையாக இருந்து பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்களை சொல்லலாம். ஆனால் ஒரு சில இடத்துல கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். ஏன்னா இவங்களுக்கு ஆளுமை திறன் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா தானே போய் வாலண்டியராக நான் இந்த பொறுப்பை எடுத்துக்கிறேன், நான் இந்த வேலையை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொறுப்பு எடுத்துக்கிட்டு செய்வாங்க. அதெல்லாம் கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க. அதனால் மற்றவங்க பார்த்திங்கன்னா கொஞ்சம் இவங்க கோபப்படுறாங்க, பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலும் இவங்க நெருப்பு ராசி, கொஞ்சம் கோபம் டக்குன்னு வந்துடும். அதனால் இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய குணம் இது இயல்பாகவே இப்படி இருக்கும். ஒவ்வொருவருடைய தசா புத்தி அவங்களுடைய வைத்து தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும் என்றாலும் கூட இது பொதுவான பலன்கள் தான். பொதுவாக இந்த தனுசு ராசி அன்பர்கள்னால் இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அளவுக்கு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் அவங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து சொல்லும்போது தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். சரி, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமையும்.
நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. மேலே ஸ்க்ரீனில் தெரிகிறது வந்து ரொம்ப பழமையான ஒரு நரசிம்மர் ஆலயத்திலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. உங்களுக்கு நரசிம்மர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நரசிம்மரே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டம் நங்கவள்ளி அருகே வந்து இந்த கோவில் அமைந்திருக்கு. ரொம்ப பழமையானது. 900 ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றிய ரொம்ப பழமையான நரசிம்மர் ஆலயம் அப்படின்னா இந்த நரசிம்மர் ஆலயத்தை சொல்லலாம். இந்த கோவிலில் வந்து திருமண வரன் அமையறதுக்கு, குழந்தை பேர் இல்லாத இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து வேண்டிட்டாங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி வேலை இல்லாத இருக்கிறவங்க சனிக்கிழமையில போய் இந்த ஆலயத்தில் வழிபட்டாங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் அமையும். சரி, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா எல்லா காரியமுமே கொஞ்சம் வெற்றி நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். கடந்த சில மாதமாக பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையினால ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்திருப்பீங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கடன் பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிச்சுக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வீணை தகராறு, வழக்கு இது எல்லாமே வந்து 2-3 மாதமாக ரொம்ப படாத பாடுபட்டிருப்பீங்க. நீங்கள் அந்த பிரச்சனையில் தலையிட்டிருக்கவே மாட்டீங்க. ஆனால் அந்த பிரச்சனை உங்களை தேடி வந்து உங்களை பாடாப்படுத்திருக்கும். அது எல்லாமே இனி மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதம் நிறைய வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். நினைத்த காரியத்தை கரெக்டாக செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய கௌரவத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. உங்களுடைய கௌரவம் சிறப்பாக இருக்கும் போது பேர், புகழ், பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். மறைமுகமாக ஒரு சிலருக்கெல்லாம் பரம்பரை நோயெல்லாம் தொத்திக்கிட்டு வந்துட்டுருக்கோம். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பரம்பரை வியாதி ஏதாவது வர்ற மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் அமைஞ்சிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா புதிய பொறுப்பெல்லாம் தேடி வரும். அனைவரிடம் பேசும்போதும் ரொம்ப இனிமையான முகத்துடன் பேசுகிறது நல்லது. ரொம்ப கோவப்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி கடினமான வார்த்தைகளை பேச வேண்டாம். அலுவலக பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி வெளியில் எங்கேயாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஊதிய உயர்வு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள் வரும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன தடைகள் முதல்ல வரும். கொஞ்சம் மனதில் சின்ன சின்ன குழப்பம், நம்ம இவ்வளோ நாளாக இங்கே வேலை செய்கிறோம், ஆனால் நமக்கு ஒரு ஊதிய உயர்வு கொடுக்கலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பம் ஏற்படும். இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வியாபாரத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நஷ்டங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய நஷ்டம் எதுவும் வராது. புதிய வளர்ச்சி இந்த டைமு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய திட்டங்கள் புதிதாக இருந்தது அப்படின்னா வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து எந்த ஒரு பிரச்சனையில் ஈடுபடும் போதும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசித்து செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்களுடைய கூட்டாளிகள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. கூட்டு தொழில் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு தனுசு ராசி அன்பர்கள் தனி தொழிலோட கூட்டு தொழில் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதனால் முடிந்தால் அந்த மாதிரி செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். புதிய முதலீடு எதுலேயுமே இந்த டைம் பார்த்திங்கன்னா செஞ்சீங்க அப்படின்னா இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமையும். கொடுக்கல் வாங்கல்ல நிறைய நன்மைகள் இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன திருப்பங்களும் இந்த டைம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக்கிறதும் பாதகமாக்கிறதும் உங்களுடைய கையில தான் இருக்குது. ஏன்னா பேசும்போது கொஞ்சம் வார்த்தையில் நிதானமாக பேசுங்க. தடித்து பேசுனீங்க அப்படின்னா அதுலேயே சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்பெல்லாம் அந்த டைம் கிடைக்கும். உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கொடுத்த வாக்கை இந்த டைமு காப்பாற்றுவீங்க. கட்சி தலைமையிலிருந்து கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். சமூகத்தில் ஒரு புதிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு சின்ன சின்ன தடைகளுக்கு பிறகு தான் எல்லாத்தையுமே சாதகமாக உங்களால் மாற்றிக்க முடியும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ரசிகர்கள் மன்றங்களுக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு நன்மையாக அமையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய கடமையை கரெக்டாக செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். சக கலைஞரும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடம்பரமான பொருள் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு முடிந்த அளவுக்கு கொஞ்சம் சிக்கனமாக இருங்க. உங்களுடைய இல்லத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகம்லாம் இருக்குது. அல்லது ஏதாவது ஒரு சுபகாரியத்திற்கு இந்த மாதத்தில் சென்று வருவீங்க. கணவனுடன் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. பழைய தவறெல்லாம் கொஞ்சம் திருத்திக்கிட்டு உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையும் கேட்டு அதன் பிரகாரம் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. அது உங்களுக்கு நன்மையை தேடித்தரும். உறவினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. உங்களுடைய மனோதைரியம் சிறப்பாக இருக்குது. எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடும் போதும் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே புதிய முயற்சி எல்லாமே கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மனதில் ஒரு விதமான குழப்பமும் பயமும் இருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே குறையும். அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியத்தையுமே மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு செயல்படுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கரெக்டான டைமில் உணவு எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. வீண் செலவை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. எல்லாத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் உங்களுடைய மனது பார்த்திங்கன்னா ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான அமைதியின்மை, இந்த மாதிரி போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வெளியில் எங்கேயாவது பயணம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த பயணங்கள் மூலிமா கூட நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. புதிய நண்பர்கள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசிக்கோங்க. உறவினர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அருகில் ஏதாவது பெருமாள் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே குறைந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நிச்சயமாக இதை நீங்கள் செய்து பாருங்கள். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் பிப்ரவரி 11, 12.